In Tiruppavai Pasuram nineteen, Andal requests Krishna and his wife Nappinai, who is sleeping with him, to get up. With a tall lamp being lit up on a cot made of ivory and soft mattresses spread out, you have closed your eyes next to the heart of Nappinai, who is dressed up with bunches of blossomed flowers on her head. Krishna, who is adorned with flowers in your chest, please open your mouth and talk to us. Oh girl, eyes beautified with eyeliners, Nappinai, you are refusing to get up from him. You are unable to bear even few seconds of separation from him. But this is not correct, and this is also against your nature. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சய சயனத்தின் மேலேறி கோத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் கோத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்ப வாய் திறவாய் வைத்து கிடந்த மலர் மார்ப வாய் திறவாய் மைத்தடல் கண்ணினாய் நீ மணாளனே மைத்தடல் கண்ணினாய் நீ மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஓட்டாய்கான் எத்தனை ஏலோ பிரிவாற்றகில்லையால் எத்தனை ஏலோ பிரிவாற்றகில்லையால் தத்துவம் அன்று தகவேலோ ரொம்பவாய் தத்துவம் அன்று தகவேலோ ரொம்பவாய் தத்துவம் அன்று தகவேலோ ரொம்பவாய்.
Tiruppavai பத்தொன்பதில் கண்ணனையும் நப்பின்னையும் எழுப்புகிறாள் ஆண்டாள் பிராட்டி. குத்து விளக்குகள் எரிந்து ஒளி வீச யானையின் தந்தத்தால் ஆன கால்களை உடைய உறுதியான கட்டிலில் விரிக்கப்பட்ட மென்மையான பஞ்சு மெத்தையின் மீது ஏறி கொத்து கொத்தாக மலர்ந்து விரிந்த பூக்கள் சூடிய கூந்தலுடைய நப்பின்னையின் மார்பில் தலை வைத்து கண் உறங்குபவனே, மலர் மாலை சூடிய கண்ணனே, எங்களுடன் வாய் திறந்து பேசு. மை தீட்டிய பெரிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் மணாளனை சிறிது நேரம் கூட அவனை விட்டு படுக்கையிலிருந்து எழ மறுக்கிறாய். கண நேரம் கூட உன்னால் அவனை பிரிய முடியவில்லை. நீ இப்படி செய்வது நியாயமில்லை, உன் சுபாவத்துக்கும் தகுதியானதில்லை என்று ஆண்டாள் கூறுகிறாள். சஹானா ராகத்தில் அமைந்த பாடல் பத்தொன்பதில்.